வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 14 வேகங்கள். 14 வேகங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, நம்ம உடம்பு வந்து செயல்பாடுகள் சீராக இருக்கிறதுக்காக நம்ம கண்ட்ரோலில் இல்லாத ஒரு 14 செயல்பாடுகள், அதாவது நம்ம உடம்பே இயற்கையாக செயல்படுத்துகிற ஒரு 14 செயல்பாடுகள் தான் 14 வேகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 14 வேகங்கள் என்னென்ன, அதை நம்ம அடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 14 வேகங்கள் எது எது அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லிடலாம். முதல்ல வந்து அபான வாயு, அதாவது ஆனந்த வாயுன்னு சொல்லுவாங்க, ஆசன வாயிலேருந்து பிரிகிற வாயு. அடுத்ததாக தும்மல், நெக்ஸ்ட் சிறுநீர், அடுத்தது மலம், கொட்டாவி, அப்புறம் பசி, நீர்வேட்கை, நீர்வேட்கைங்கிறது தாகம், அப்புறம் இருமல், இளைப்பு. இந்த இளைப்புங்கிறது ஓடி வரப்போ நமக்கு மூச்சு வாங்கும்ல, அதுதான் இளைப்பு. தூக்கம், அப்புறம் வாந்தி, கண்ணீர், சுக்கிலம், மூச்சு. மூச்சுங்கிறது முன்னாடி சொன்னது ஓடி வர்றதுனால உண்டாகிற இளைப்பு. இந்த மூச்சுங்கிறது நம்ம நார்மலாக விடுற மூச்சு, அதை அடக்கிறதுனால என்ன உண்டாகும். இந்த மாதிரி 14 வேகங்களையும் அடக்கிறதுனால என்னென்ன நோய்கள் உண்டாகும், என்னென்ன சிம்டம்ஸ், இல்லை என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த 14 வேகங்களையும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு டைம்லையாச்சும் இந்த ஒவ்வொன்றையும் நம்ம அடக்கி வச்சுருந்துருப்போம். ஒன்று வந்து நாகரிகம் கருதியோ, இல்லை வந்து ஏதாவது வேலை பளுவினாலேயோ, இல்லை ஏதாவது நம்ம இக்கட்டான சூழ்நிலையினாலேயோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்னால இதை வந்து நம்ம அடக்கி வச்சுருப்போம். ஆனால் அதெல்லாம் நமக்கு அடக்கி வைக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகும் அப்படிங்க தெரியாது. இது ஒரு நாளோ ரெண்டு நாளோ அடக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. பட் தொடர்ந்து பல நாட்கள் இதை அடக்கி வச்சுட்டே வந்தோம்னா, இல்லை இந்த மாதிரி அடக்கிற பழக்கம் வச்சுருந்தோம்னா அதனால் சில சில சிம்டம்ஸ் உண்டாகும். அது என்னென்னங்கிறத சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அதில் நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது தூக்கம். தூக்கம்ங்கிறது அனைத்து உயிர்களுக்கும் ஒரு முக்கியமான பொருள். இதுதான் நம்ம உடம்பு வந்து எனர்ஜி ரிவைவ் பண்ணுறதுக்காக ஒரு பயன்படுத்துகிற ஒரு முறை. இப்போ இருக்கிற பழக்க வழக்கங்கள்லையும் உலக வாழ்க்கையிலையும் தூக்கங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு வேலையாக கருதப்படுது. அதனால் அதை குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு முக்கியமான தொழில்களை செய்கிறதுலையும் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் இல்லை வாழ்க்கையில் முன்னேறதுக்கான செயல்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆனாலுமே தூக்கமும் அதற்கு ஈடான ஒரு இன்றியமையாத பொருள் அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வாழ்க்கை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இதை வந்து அடக்கினா என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோன்னா, தொடர்ந்து அடக்கிட்டு வரப்போ தலைவலி உண்டாகும். அப்புறம் தலைக்கு வந்து கனமாக இருக்கிற மாதிரியே இருக்கும், எப்போவும் தலை வந்து ஒரு வெயிட் இருக்க மாதிரியே இருக்கும். கண்கள் சிவந்திருக்கும், அது இல்லாமல் எரிச்சல், வலி இதெல்லாமே காணப்படும். அடுத்து வந்து இந்த தூக்கத்தை குறைச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காது வந்து செவிடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, காது மந்தம் ஏற்படும். அதனால் மற்றவங்க பேசுறது அவ்வளோ கிளியராக கேட்காது. அடுத்து வந்து தெளிவற்ற பேச்சு, எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து தெளிவாக பேச முடியாது, நம்ம நினச்சதை பேச முடியாத அளவுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பசி, நீர் வேட்கை, அதாவது பசி, தாகம், இது ரெண்டையும் ஒரே இதாக தான் சொல்கிறாங்க. அதில் வந்து தூக்கத்தை மாதிரியே இந்த பசி, தாகம் ரெண்டையுமே இப்போ வந்து நிறைய பேர் ஒழுங்காக கடைப்பிடிக்கிறது இல்லை. அதை அடக்கி வைக்கிறதுனாலையும் அது வந்து தேவையான நேரத்தில் பசிக்கிற போது சாப்பிடாம, தாகம் எடுக்கிறப்ப தண்ணீர் குடிக்காமல் அவங்களோட வேலைகளில் மும்முரமாக இருந்துடுறாங்க. இதனால் என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இருக்கிற உறுப்புகள், அப்புறம் வந்து அங்கங்கள், உடம்புல இருக்கிற கருவிகள், அதாவது புலன்கள், பொறிகள், இதை தான் கருவிகள்னு சொல்லுவாங்க. அதோட வேலைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறத குறைச்சிட்டு வந்துடும். அதனால் சூளைங்கிறது உடம்பு ஃபுல்லாக குத்தல் மாதிரி ஒரு பெயின் உண்டாகும். அப்புறம் பிரம்மைங்கிறது நமக்கு வந்து என்னமோ ஏதோ இருக்க மாதிரியும், அதாவது ஏதோ நினைவுகள், நினப்புகள் இதெல்லாம் வந்து உருவாகும். அப்புறம் உடல் இளைப்பு, உடம்பு வந்து இழைச்சிட்டு வரும், அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். முகம் வாட்டம், இது இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம அடக்கி வந்தோம்னா முகம் வாட்டம் அடையும். சந்துக்கள், அதாவது உடம்புல ஏற்படுற சந்துகள்ங்கிறது ஜாயின்ஸ். இந்த சந்துகள் எல்லாமே சின்ன சின்ன வலிகள் உண்டாகும். சின்ன சந்துகளாக இருக்கட்டும், மைனர் ஜாயின்ஸாக இருக்கட்டும், இல்லை மேஜர் ஜாயின்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வலிகள் உண்டாகும். அதனால் அவங்களுக்கு வந்து மிகுந்த சோர்வு உண்டாகும். ஸோ வந்து பசி தாகம் அடக்கினா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உண்டாகுங்கிறது சித்தர்களோட கூற்று. அடுத்ததாக பார்க்க போகிறது தும்மல். இந்த தும்மல் வந்து இப்போ நிறைய பேர் தடுக்கிறாங்க. அதாவது மூக்கு கீழே இருக்கிற பள்ளத்தில் அதை வந்து நம்ம கை வச்சு அழுத்துறதுனால இந்த தும்மல் வந்து அடக்கப்படும். அப்படி இல்லாட்டி வந்து மூக்கு துவாரத்தை மூடியும் தும்மல் வந்து அடக்குவாங்க. பட் இந்த மாதிரி அடக்கக்கூடாது. இதன் தும்மல் வந்து கிருகரன் அப்படிங்கிற ஒரு வாயுவினால் உருவாக்கப்படுறதா நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுது. இந்த தும்மல் அடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்தோன்னா, தலை முழுவதும் வலிக்கும். அதாவது தலையோட இரண்டு பக்கம் மட்டும் இல்லாமல் தலை முழுசாக வலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 10 இந்திரியங்கள், 10 இந்திரியங்கள் வந்து ஞானேந்திரியம், கண்மேந்திரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 10 இந்திரியங்கள் கண், காது, மூக்கு, இதெல்லாமே வந்து தெரித்து விழுற மாதிரி வலிக்கும். அதுக்கப்புறம் வந்து முகம் இழுத்தல், முகம் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து இது தும்மலை அடக்கி வச்சுட்டே வந்தாங்கன்னா முகம் இழுபட்டு அந்த மாதிரி நோய்களும் உண்டாகும். அதை ஃபேஷியல் பால்சி, முகவாதம்னு சொல்லுவாங்க. இடுப்பு வாயு, இடுப்பு வாயுங்கிறது நமக்கு இடுப்பு எலும்புகளில் உண்டாகிற வாதம். அது வந்து நமக்கு முதுகு தண்டாக இருக்கட்டும், இல்லை இடுப்பு எலும்புகள், இது ரெண்டுலையும் நம்ம சேர்த்தே சொல்லலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நம்ம தும்மலை அடக்கிறதுனால உண்டாகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது வாந்தி. இந்த வாந்தியை மோஸ்ட்லி யாரும் அடக்க மாட்டாங்க. பட் அப்படி இருந்தாலும் சிலர் வந்து இதை அடக்கி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த வாந்தி வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அடக்கிற தன்மைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு என்னென்ன நோய்கள் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, புழுக்கடியினால் உண்டாகக்கூடிய தடிப்பு, அந்த மாதிரி நம்ம புழுக்கடினா எப்படி சின்ன சின்ன தடிப்பு உண்டாகுமோ அந்த மாதிரி தடிப்புகள் உடம்புல உண்டாகும். நமை, அப்புறம் நமைனா நமைச்சல், பாண்டுனா அனிமியா, அப்புறம் கண் நோய்கள், பித்த நோய்கள் இதெல்லாம் உண்டாகும். அப்புறம் வந்து இரைப்பு, இரைப்புங்கிறது மூச்சு விடுறது பிரச்சனை உண்டாகும், காய்ச்சல் உருவாகும், இருமல் உருவாகும். இதெல்லாமே தொடர்ந்து வாந்தியை அவங்க அடக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகும். ஸோ வந்து வாந்தியை அடக்கிறதுனால மெயினாக அந்த தோல் நோய்கள், அப்புறம் வந்து ஜிஐடி ப்ராப்ளம்ஸ், அதாவது இரைப்பை சம்பந்தமான நோய்கள் தான் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அடுத்தது நம்ம பேச போகிற ரெண்டு வேகங்களும் பலருக்கு இதை அடக்கிற பழக்கம் இருக்கும். அது என்னென்னு பார்த்தோன்னா சிறுநீர், மலம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா சிறுநீர். இந்த சிறுநீர் அடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோன்னா, சிறுநீர் அடக்கணும்னா நீர் அடைப்பு, அதாவது வந்து ஒழுங்காக நீர் இறங்காமல் போயிடும். அப்புறம் வந்து நீர் இறங்கும் குழாய் வந்து புண்ணாகும். அந்த வந்து யூரின் பாத்வே வந்து புண்ணாகும். கீழ்கள், அதாவது கீழ்கள்னா ஜாயின்ஸ்லாம் பெயின் உண்டாகும். ஆண்களாக இருந்தால் ஆண்குறி வந்து சோர்வாகும், பெண்களாக இருந்தால் பெண்குறி சோர்வாகும். அந்த கீழ்வாய் வலி அப்படிங்கிறது வந்து வாயு வந்து கீழ்வாய்களில், அதாவது தொடைகளாக இருக்கட்டும், இல்லை ஆண்குறி பெண்குறிகளாக இருக்கட்டும், இல்லை ஆசன வாய், அது மட்டும் இல்லாமல் வயிற்றில், இந்த மாதிரி இடங்கள்லாம் வாயு வந்து சேரும் தன்மை உண்டாயிரும். இதை வந்து சிறுநீர் அடக்கிறதுனால உண்டாகிற சிம்டம்ஸ் அப்படின்னு சித்தர்கள் இதை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது மலம். இந்த மலத்தை அடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்தோம்னா, இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். அவைகள் என்னென்னு பார்த்தோம்னா ஜலதோஷம் உண்டாகும். ஸோ மலத்தை வந்து அடிக்கடி அடக்கிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜலதோஷம் அதிகமாக பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறம் முழங்காலோட கீழில் வந்து வலி உண்டாகும். முழங்கால், அப்புறம் கால், குதிகால், இது எல்லாத்துலேயுமே வலி அதிகமாக உண்டாகும். அதுக்கப்புறம் வந்து உடம்பு வந்து உஷ்ணம் அதிகமாகும். இந்த உஷ்ணம் வந்து தலையில் போய் சேர்ந்து தலைவலி, அப்புறம் வந்து ஒலியோட கீழ்கால்கள் வந்து இதாகும். அதாவது உங்களுக்கு வந்து முட்டுகளில் வந்து வலி உண்டாகும். அந்த மாதிரி தேய்மானம் இந்த மாதிரி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அபான வாயு வந்து ரொம்ப சத்தத்தோடு வெளியாகும். அதாவது நமக்கு ஆசன வாயு வழியாக வர காற்று வந்து ரொம்ப மிகுதியான சத்தத்தோடு உண்டாகும். அப்புறம் உடலோட வன்மை, உடல் வன்மைங்கிறது உடலோட தெம்பு, இது எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வரும். இதெல்லாம் வந்து மலத்தை அடக்கிறதுனால உண்டாகிற நோய்கள். இதெல்லாம் நிறையா கூடி நமக்கு வந்து உடம்பை வந்து ரொம்ப வருத்தும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இவைகள் தான் 14 வேகங்களில் சிலவற்றை அடக்கிறதுனால உண்டாகிற நோய்கள். அது வந்து மீதத்தை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் பார்த்ததை வந்து இனிமேல் யாரும் நம்ம அடக்காமல் முடிஞ்ச வரைக்கும் அதை கண்ட்ரோல் எடுக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும்.